வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு இந்த நாதன் பதிப்பு அரங்கில் இன்றைக்கி ஒரு முக்கியமான விசேஷமான நாள். அந்த விசேஷமான நாள் என்னென்னா, அண்ணன் எம்ஆர் பாரதி அவர்கள் சாருலதா பதிப்பகம்னு ஒன்று உருவாக்கியிருக்காரு. அவர் ஒரு இயக்குனர். அவர் அழியாத கோலங்கள் இரண்டு என்ற படத்தை இயக்கியிருக்காரு. வரப்போகிற இன்னும் அடுத்து ரெண்டு படங்கள் இப்போ இயக்கி வெளிவரப்போகுது. சைக்கிள் கேப் என்ற படத்தை வந்து இயக்கி தயாராக இருக்குது. இந்த மாதிரி படங்களை இயக்கிக்கிட்டே இருந்தாலும் அவர் வந்து பதிப்பகம் எஜுகேஷன் சாருலதா பதிப்பகம் பல கல்லூரி மாணவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகச்சிறிய மாற்றத்தை உருவாக்கும் வகையில் பல பதிப்புகளை, பல நூல்களை, கல்வி புத்தகங்களை எழுதிட்டுருக்காரு. முதல் முறையாக ஒரு இலக்கிய புத்தகத்தை உருவாக்கியிருக்காரு. அவர் முதல் முறையாக ஒரு இலக்கிய புத்தகத்தையும் இனிமேட்டு துவக்கியிருக்காரு. அது யாரோட புத்தகம்னா, அவருடைய உதவியாளர் முருகன் முருகன் உதவியாளர் அவருடைய உதவியாளர் ஆ சாரி சாரி ஹேமந்த் ஹேமந்த் அப்படிங்கிற ஒரு அவருடைய உதவியாளருடைய புத்தகத்தை தான் அவர் வந்து வெளியில தயாரித்து அவர் சாருலதா பதிப்பு மூலம் முதல் முறையாக ஒரு இலக்கிய புத்தகங்களுடைய பதிப்பகமாக அவர் துவக்கியிருக்காரு.
இவர் ஹேமந்த்.
அவருடைய வெளியீட்டு விழா தான் இன்றைக்கி நடக்க போகுது. எம்ஆர் பாரதி அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நான் வெளி ஹேமந்த் இவர் இதை வெளியிட வந்திருக்கிறவர் நம்ம கார்த்திக் நேத்தா. கார்த்திக் நேத்தா பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. இன்றைக்கு தமிழ்நாடே அறிந்த மிகப்பெரிய பாடலாசிரியர். அவர் எழுதிய பாடல்கள் எல்லாமே வந்து இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றி. அப்படிப்பட்ட ஒரு பிரபல பாடலாசிரியராக இருந்தாலும் நம்ம கூப்பிட்டோடனே இன்றைக்கி வந்திருக்காரு. அவர் வெளியிட நான் வாங்கிக்கிறேன், எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்காரு அண்ணன். இந்த சமயத்தில் வந்து வந்திருக்க இந்த புத்தகத்தை பற்றி நாங்கள் ஒன்றும் படிக்கலை. அதற்கு முன்னாடி வந்து இந்த புத்தகத்தை வெளியிட்டு துவக்கிட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் சில சில வார்த்தைகள் பேசும்படி கேட்டுக்கொள்கிறேன். முதல்ல வந்து புத்தகத்தை வெளியீட்டு விழா. Mic over to M R Bharathi. புத்தக வெளியீட்டு பிரிக்கும் போது கை தட்டணும்.
எழுத்தாளர் பிறந்து விட்டார்.
இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் நான் கலந்துக்கிறதுலையும் இங்கே இந்த இடத்துல இருக்கிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஹேமந்த் குமார் இவர் வந்து என்னோட ட்ரீம் கேர்ள் படத்துக்கு டயலாக் எழுது எழுதியிருக்காரு. ரொம்ப சிறப்பாக எழுதினார். நான் அந்த படத்தை வந்து அடுத்த படமான சைக்கிள் கேப்புக்கும் டயலாக் எழுதியிருக்காரு. ரெண்டு படத்துக்கு ரொம்ப ரொம்ப திறமையான ஒரு ரைட்டர், சரிங்களா. அடுத்து நாலாவது படத்துக்கும் இப்போ கதை எழுதிட்டுருக்கேன், டயலாக் எழுதி கொடுத்துருக்கேன், எழுதிட்டுருக்காரு, சரிங்களா. அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி எழுத்தாளர்னா ஒரு புத்தகம் எழுது அப்படின்னு சொல்லி, எழுது, அவன் எழுத நல்லா வரும், சரி எழுது, நான் புக்கு பப்ளிஷ் பண்ணுறேன்னு சொன்னேன். பத்தே நாளில் புக்கு எழுதி ரெடி பண்ணி டைப் பண்ணி ரெடி ஆகி பதினஞ்சு நாளில் புக்கு வந்துருச்சு. ஆனால் ஒரு ஒரு நல்ல சிறந்த எதிர்காலம் இருக்குது, பெரிய ரைட்டராக வருவார். இந்த நேரத்தில் நான் வாழ்த்துக்கிறேன்.
மகிழ்ச்சி. அடுத்து ஒரு அடுத்து கார்த்திக் நேத்தா சில வார்த்தை வார்த்தை கடைசியாக.
மகிழ்ச்சி. சில வார்த்தை
ரொம்ப மகிழ்ச்சி. ஆமாம், அஜய் அண்ணா கூப்பிட்டு நான் இல்லைன்னு சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. ஆமாம், என்னுடைய வாழ்க்கையில் நிறைய முக்கியமான ஒரு அண்ணன் அஜயன் பாலா அண்ணா. அப்படி தான் அவர் சொல்லி தான் எனக்கு எம்ஆர் சார் தெரியும். அவருடைய அந்த சாருலதா பதிப்பகம் மூலமாக எழுத்தாளர் ஹேமந்த் அவர்கள் எழுதியிருக்கிற அந்த சிறுகதை தொகுப்பு, அதை அத்தனை பேர் வாசிக்கணும், நானும் வாசிப்பேன். ஆமாம், அவருக்கு நிறைய நுட்பமான கதை சொல்லல் அவருக்கு வாய்க்கணும். வாழ்த்துகிறேன். ரொம்ப நன்றி. ஓகே தானே?
இப்போ சிதம்பரம் ஒரு அவர் இயக்குனர், அவர்
அவர் அவர் ரெண்டு வார்த்தை பேசுகிறேன்.
ஒட்டத்துதுவன் படத்தை இயக்கி எல்லாருக்கும் அறிமுகமான சிதம்பரம் அவர்கள்.
இது வந்து நம்ம ஹேமந்தனுடைய முதல் கன்னி முயற்சி. முதல்ல எழுத போகும்போது சொன்னார், ஒரு சிறுகதை தொகுப்பு எழுத போகிறேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அவர் வழக்கம் போல் பாரதி சாட்டி சொன்ன உடனே அவர் எல்லோரும் என்கரேஜ் பண்ணுற மாதிரி என்னையும் அடிக்கடி என்கரேஜ் பண்ணுவார். அதேமாதிரி அவரையும் என்கரேஜ் பண்ணி அவருடைய முன்முயற்சியில் இந்த புத்தகம் சிறப்பாக வந்திருக்குது. இந்த இதை தொடர்ந்து அவர் நிறைய எழுதணும். இதை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் தொடர்ந்து எழுத்தாளர் ஆவதற்கான எல்லா தகுதியும் இந்த கதையில் படிச்சிங்கன்னா தெரியும். வாழ்த்துக்கள். அவர் இன்னும் மேன்மேலும் தொடர்ந்து எழுதணும். வாழ்த்துக்கள்.
கூடுதலாக வந்து எனக்கு இந்த ஹேமந்த் செல்வராஜ் சிறுகதை எழுத்தாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா வந்து சிறுகதை அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம். எல்லாரும் எழுத முடியும். எல்லா திரைப்படத்துறையில் வர்ற எல்லாருமே எழுத முடியும். எல்லா வசனமும் எழுதலாம், நீங்கள் திரைக்கதை எழுதலாம். ஆனால் சிறுகதை எழுதுறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதை எழுதியிருக்கிற அவர் வந்து தொடர்ந்து வந்து பல சிறுகதைகள் எழுதணுன்றது நான் வாழ்த்துறேன். இந்த விதத்தில் வந்து நான் எம்ஆர் பாரதி அண்ணன் பற்றி சில வார்த்தைகள் சொல்லணும். ஏன்னா வந்து அவர்கிட்ட நான் அசிஸ்டண்ட்டாக இருந்தாலும் அவர் வாழ்க்கையில் எல்லா முதலும் நான் தான் துவக்கி வச்சுருக்கேன். அவருடைய பல சந்தர்ப்பம், அவர் முதல் கார் வாங்கும் போதும் நான் தான் கூட போயிருக்கேன். பல விஷயங்களில் வந்து நான் கூட போனேன்.
முதல் படம், முதல் படம், முதல் டிவி நிகழ்ச்சி.
ஆமாம், எல்லாமே முதல் படத்துலேயும் நான் பயணிச்சிருக்கேன். முதல் டிவி நிகழ்ச்சி எல்லாமே வந்து நான் அவருடைய முதல் விஷயங்கள் எல்லாத்துலேயும் நான் தான் கலந்து அவருடைய துவக்கி வச்சிருக்கேன். அந்த சமயத்தில் அவர் வந்து இந்த மாதிரி முதல் புத்தகம், ஒரு முதல் முறையாக ஒரு இலக்கிய புத்தகம் கொண்டு வராரு பதிப்பாளராக. அதுலேயும் வந்து நான் அதனால் வந்து ஒரு எழுத்தாளர் தாண்டி ஒரு பதிப்பாளரும் இங்கே பிறந்திருக்கார். அதனால் ஒரு அவர் ஏற்கனவே வெற்றி பெற்ற ஒரு கல்வி பதிப்பாளர். ஆனால் முதல் முறையாக ஒரு இலக்கிய பதிப்பை உருவாக்கிறார். ஒரு பதிப்பாளரும் அவர் பிறந்திருக்காரு தான் சொல்லுவேன். தொடர்ந்து தமிழ் சூழலுக்கு, நல்ல இலக்கியத்துக்கு, நல்ல நல்ல நூல்களை வந்து அவர் இதை மட்டும் இது உதவியாளருக்காக மட்டுமே பண்ணக்கூடாது, மற்றவர்களுக்கும் பண்ணி இலக்கியத்துக்கு சேவை செய்யணும்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி. கடைசியாக ஏற்புரை
எனக்கு இதை எழுதுறதுக்கு தூண்டுகோலாக இருந்த என்னுடைய ஆசான் எம்ஆர் பாரதி அவருக்கு வந்து நான் நன்றியை தெரிவிக்கணும். இவர்கிட்ட என்னை அறிமுகப்படுத்திய வந்து நம்ம டிஎஸ் அப்படின்னு சொல்லுவார் அவர். யாருன்னா சவுந்தர் சார், ராவுத்தர் ஃபிலிப்ஸில் கதை இலக்கால இருக்கார். இன்றைக்கி சொல்லப்போனால் லோகேஷ் கனகராஜோட மாமனார் அவர். அவர் தான் என்னை இவர்கிட்ட அறிமுகப்படுத்தினார்.
வெஸ்ட் மாம்பலத்திலிருந்து வந்த எண்பது வயது மிக்க எஸ் வைத்தியநாத சுவாமி அவர்கள் உடனடியாக அலுவலகத்திற்கு வரவும்.
நான் பல நாள் எனக்கும் இவருக்கும்
உங்களது மனைவி சரோஜா அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள்.
அதே மாதிரி இவர் ஒரு இங்கிலீஷ் படம் அந்த மாதிரி படங்கள் தான் பார்ப்பார். நான் வந்து சார் நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரி பாருங்கள் சார் அப்படின்னு நான் பல தடவை அவரை சொல்லுவேன்.
வெஸ்ட் மாம்பலத்திலிருந்து வந்த எஸ் வைத்தியநாத சுவாமி அவர்கள் எண்பது வயது மிக்க எஸ் வைத்தியநாத சுவாமி அவர்கள் உடனடியாக அலுவலகத்திற்கு வரவும். உங்களது மனைவி சரோஜா அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள்.
அவரை சொல்லுவேன், தமிழ் படம் பாருங்கள் சார், தமிழ் படம் பாருங்கள் சார்ன்ட்டு. இவர் கேட்க மாட்டார். ஆனால் இப்போ கடைசியாக ஒரு வழியாக நீயே ஒரு கதை பண்ணி கொடு, அதை நம்ம படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டார். நான் பல முறை இவர்கிட்ட கேட்டிருக்கேன். இவருடைய கிட்ட இருந்து போனவங்க எல்லாருமே பெரிய ஆளாக இருந்திருக்காங்க. அஜின் பாலா சார் கூட சரி, பிருந்தா சாரதி அவரும் சரி, அப்புறம் லிங்குசாமி அவர்களும் சரி, நந்தா பெரியசாமி அவர், அது மாதிரி பல பேர் அவர்கிட்ட இருந்து பெரிய ஆளாக போயிருக்காங்க.
நந்தா பெரிய நந்தா பெரியசாமி.
இது ஒரு எப்படி சொல்லணும்னா கற்பக விருட்சம் மாதிரி இந்த இடம். அதே மாதிரி என்னை ஒரு நாள் வந்து சார் இந்த மாதிரி பெரிய ஆளுங்களாம் உங்களுக்கு தெரியுமா சார், எனக்கு உங்க இப்படி எடுத்து விடுங்களா சார், எத்தனை நாள் தான் லவ் சீனுக்கு எழுதிட்டுருக்குது, என்ன ஒரு க்ரைம் த்ரில்லரு லவ் அந்த மாதிரிலாம் வேறு மாதிரிலாம் எதனா கொடுங்க சார் அப்படின்னேன். அப்போ சார் என்ன பண்ண, முதல்ல நீ ஒரு சிறுகதை எழுது, அது ஒவ்வொரு மாதிரி எழுது, அதில் உன்னுடைய வெரைட்டிஸ்லாம் காட்டு, அதை நான் எடுத்துகிட்டு போய் ரீச் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அதை சொன்ன பதினஞ்சு நாளில் நானும் எழுதி கொடுத்துட்டேன். இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்து இங்கே கூட்டம் நிப்பாட்டி அவருடைய ராசியான ஒரு ஆள் சொல்லிட்டு தான் அவர் ஃபஸ்ட் அஜின் பாலா சார் அவர் சொன்னார். இன்றைக்கி அவர் கையில் தான் இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு புள்ளியார் சுழியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் ராம்சிவா கந்தசாமி, திரைப்பட இயக்குனர், எழுத்தாளர், நடிகர்.
லைன் ப்ரொடியூசர், இப்படி பல அவதாரங்கள் உண்டு. எனக்கு வந்து ஹேமந்த் செல்வராஜ் வந்து முதன் முறையாக அறிமுகமானது ஒரு டப்பிங் தேட்டரில், அதாவது ஜாக் டேனியலுடன் ஒரு நாள் அப்படின்ற ஒரு ஷார்ட் ஃபிலிம். நான் வேறு ஒரு படத்துக்காக அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த படத்தோட டப்பிங்கில் நான் அவரை சந்தித்தேன். மிகப்பெரிய நகைச்சுவை உணர்வுள்ள ஒரு தம்பி ஹேமந்த். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இயக்குனராகவோ உதவி இயக்குனராகவோ அப்படிலாம் பழகலை. ஒரு அண்ணன் தம்பியாக, ஒரு குடும்ப நண்பர்களாக கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளாக மிக நெருக்கமாக பழகிட்டு இருக்கோம். சமீபத்தில் என்னை ஒரு நாள் சந்தித்து இந்த மாதிரி ஐஸ்ன்னு ஒரு புத்தகம் ஷார்ட் ஸ்டோரி பண்ணியிருக்கேன், சாரு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அது இந்த மாதிரி Y M C ஏல வெளியீடு பண்ணுறாங்க, நீங்கள் அவசியம் வரணும்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், சார் கண்டிப்பாக வந்து நான் கலந்துக்கிறேன், நீ நல்லா வரணும், நல்ல பெரிய ஆளாக வரணும்னு தான் என்னுடைய ஆசை. பாக்கியராஜ் சார், எம்டி வாசுதேவன் நாயர், சேகர் கபூர், மிருணாள் சென், அந்த மாதிரி திரைக்கதை ஆசிரியர்கள் மத்தியில் ஹேமந்த் வந்து ஒரு நல்ல திரைக்கதை ஆசிரியர், நகைச்சுவை உணர்வு அதிகம். அதை நான் கண்கூட பார்த்துருக்கேன். நான் அவரோட நாலஞ்சு கதை டிஸ்கஷனில் இருந்திருக்கேன். எனக்கும் சில கதைகள் கொடுத்துருக்காரு. அது தொடர்ந்து முயற்சிகள் போயிட்டுருக்கு. அதையெல்லாம் தாண்டி எனக்கு வந்து என்னென்னா, ஒரு நீண்ட நெடிய கதை பண்ணுறது ரொம்ப சாதாரணமாக இருக்கும். ஆனால் இந்த ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறவங்க, ஷார்ட் ஸ்டோரி எழுதுறவங்கள பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயம். ஒரு ஒரு நிமிடத்தில் ஒரு ஒரு பிரபஞ்ச கதையை சொல்லி முடிச்சிருவாங்க. நாம் மூணு மணி நேரம் சொல்கிறத அவங்க வந்து ஒரு மூணு நிமிஷத்தில் சொல்லி முடிப்பாங்க. அது உண்மையிலே நான் பார்த்த என் பயணத்தில் வியக்கத்தக்க விஷயம் வந்து ஷார்ட் ஸ்டோரி எழுதுறது தான். அது ரொம்ப அற்புதமான விஷயம். இறைவன் அந்த வாய்ப்பை வந்து செல்வராஜ், ஹேமந்த் செல்வராஜ் கொடுத்துருக்காரு. அவர் தொடர்ந்து அதில் பயணித்து சினிமா துறையில் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு என் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நேரத்தில் என்னென்னா, மறைந்த இயக்குனர் மகேந்திரன் சார் வந்து அதிகமாக பேசப்பட்ட படமும் எடுக்கப்பட்ட படமும் ஷார்ட் ஸ்டோரியை பின்னணியாக வச்சு தான் அவர் சாதிச்சிருக்கார். அதே மாதிரி ஹேமந்த் செல்வராஜும் இந்த மாதிரி ஒரு சின்ன சிறு நைஸ் என்ற சிறுகதை மூலமாகவும் அவருடைய நல்ல நண்பர்கள் மூலமாகவும் மிகப்பெரிய சாதனை படைக்கணும்னு மனப்பூர்வமான வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
தம்பி ஹேமந்த் ரொ- எனக்கு ரொம்ப பிடிச்ச மனிதர். என்னன்னு கேட்டால் எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியாக ஜாலியாக எடுத்துக்கிற மனுஷன். ஆனால் ஒரு சிறுகதை அப்படிங்கிற ஒரு கடினமான ஒரு இதை வந்து எடுத்துக்கிட்டது பெரிய சவாலான விஷயம். ஆனால் அது ஈஸியாக கடந்து செஞ்சிருவார்னு நான் நம்புகிறேன். என்ன ஆச்சரியம்னா, ஒரு ப ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் எங்கள் சிறுகதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு இருந்தாப்படி. அடுத்த பதினஞ்சு நாள் பார்த்தா ஒரு புக்கோடு வந்து நிற்கிறாப்படி. பயங்கர ஷாக் ஆகிட்டேன் நான். நான் பதினஞ்சு முப்பது வருஷமாக போகிறாரு, எனக்கு இன்னும் பிடிபட மாட்டேங்குது. ஆனால் நல்லா வரும், அதே வேகத்தோடு வந்து நல்ல சிறந்த கதைகளை தமிழுக்கு தரணும். அதான் எனக்கு பெரும் அந்த பெருமையை நிச்சயமாக செய்வார். வந்து வாழ்த்துக்கள், நல்லா வரணும்.